அடுத்த டாபிக் போக முன்னாடி இப்ப வந்து ஒரு குழந்தை பிறந்தாச்சு, பிறந்த நாளை கொண்டாடுறோம். அந்த பிறந்த நாளை எப்படி கொண்டாடணும், பிறந்த நாளை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எனக்கு செப்டம்பர் ஃபோர்த் என் பையனோட பர்த்டே வருது. ஸோ நான் அதை வந்து எல்லாத்துக்கும், உலக மக்கள் எல்லாத்துக்குமே சொல்றதுக்காக நான் வந்து இந்த பிறந்த நாள் எப்படி கொண்டாடணும், நம்மளுடைய இந்து மத சமயப்படி பிறந்த நாள் அப்படிங்கிறது எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் நம்ம நான் இந்த செக்ஷன்ல சொல்ல போறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர்ல தான் இந்த கேக்கு வெட்டி ஆஹ் மெழுகுதிரி ஊத வச்சு அணைச்சு அதை வந்து கட் பண்ணி சாப்பிட்றது எல்லாமே வந்து யூரோப் கண்ட்ரீஸ்ல இது செய்யக்கூடியது. நம்மளுடைய இந்தியாவுல வந்து அந்த இது கிடையாது. நமக்கு வந்து தீபம்ங்கிறது என்னது, தீபங்கிறது நம்ம ஆத்மாவா பாக்குறோம். சோ வந்து அதை அணைக்க கூடாது. ஃபர்ஸ்ட் திங், எது செய்யக்கூடாதுங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். சோ நீங்க வந்து விளக்கு ஏத்தி அதை வந்து அணைக்காதீங்க. அது மெழுகுதிரியா இருந்தாலும் சரி, விளக்கா இருந்தாலும் சரி, எதையுமே ஊதி அந்த குழந்தையோட நீ ஏன் ஊது அப்படின்னு எல்லாம் சொல்லி அடிக்க சொல்லாதீங்க. இது மிகப்பெரிய தவறு. ஃபர்ஸ்ட் அதை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் பிறந்த நாள் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்ப பார்க்கலாம். பிறந்த நாள் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது மாசங்கிறது எதை பேஸ் பண்ணதுன்னு பாத்தீங்கன்னா சூரியன். சூரியன் நின்னதைத்தான் நம்ம மாசமா, தமிழ் மாசமா நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, அப்படி வருது இல்லையா, பன்னிரெண்டு மாசங்கள். இதைத்தான் நம்ம, இது வந்து சூரியன் பயணிக்கக்கூடியதைத்தான் நம்ம வந்து மாசமா வந்து கணக்கு பண்ணுவோம், தமிழ் மாசமா. ஓகேங்களா? அதே மாதிரி மலையாளம் மாசம் க கன்னடத்துலயும் இருக்குது, தெலுங்குலயும் இருக்குது. நா சவுத் இந்தியன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த ப பன்னிரெண்டு மாசங்கிறது சேமா தான் வரும். இப்போ தெலுங்கு ஆளுக்கு வந்து யுகாதின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. ஆஹ் இது த மலையாளிஸ் வந்து விஷுக்கனின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. நம்ம வந்து சித்திரக்கனி, தமிழ் ஆளுங்க வந்து சித்திரக்கனின்னு கொண்டாடுவாங்க. கான்செப்ட் வந்து சேம் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த வருடம் வருது, நம்மளுக்கு புதிய ஒரு வருடம் பிறக்குதுங்கிறது இந்த சித்திரை ஒண்ணு. ஓகேங்களா? இதுல ஃபர்ஸ்ட் கிளியர் ஆயிக்கோங்க. ஸோ சூரியன் நின்ன நட்சத்திரம் தான் மாதம். ஓகேங்களா? இதுதான் வந்து மாதம். அடுத்தது நீங்க பிறந்த குழந்தை ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருக்கும். இப்ப நீங்க வந்து ச கோயில்ல போய் சா கொடுக்கும்போது என் பையன் என் குழந்தை வந்து பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்குது பேர் சொல்லி பரணி நட்சத்திரம் இல்லைன்னா அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு நட்சத்திரத்தை சொல்லுவீங்க இல்லையா? அது வந்து சந்திரன் நின்னது. அது வந்து என்னது? சந்திரன் நின்னதைத்தான் நம்ம நட்சத்திரமா சொல்லுவோம். ஓகேங்களா? அதைத்தான் வந்து நம்ம நட்சத்திரமா சொல்லுவோம். அப்போ நீங்க உங்க பிறந்த இப்போ உங்க உங்களோட குழந்தை வந்து ஆவணி மாசமா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க உங்க குழந்தை வந்து ஆவணி மாசம் பிறந்திருக்குது. ஆவணி மாசம் பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து உங்க ஜாதகத்துல வந்து நீங்க போட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஆவணி மாசம் ஆஹ் பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறான், அஸ்வதி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க, மகம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம ஈஸியா கால்குலேஷன் பண்ண முடியும். இதுதான் நம்ம அடுத்த வருஷம் பிறந்த நாளா கொண்டாடணும். இதுதான் வந்து கான்செப்ட். சூரியனும் சந்திரனும். ஏன்னா சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. உலகத்துக்கே அப்பா வந்து சூரியன், உலகத்துக்கே அம்மாங்கிறது சந்திரன். அப்போ அதுல இருந்து ஒரு உயிர் பிறக்குது. அந்த உயிர் வந்து பிறக்கிற அந்த நாளை வந்து அடுத்த வருஷம் அதே ஆவணி மாசம் அதே பரணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் நீங்க பிறந்த நாள் கொண்டாடணும். இப்போ உங்களுக்கு அடுத்த டவுட் வரும், என்னன்னு கேட்டீங்கன்னா ஆவணி மாசங்கிறது முப்பது முப்பது நாள் முப்பத்தி ரெண்டு நாளெல்லாம் கூட வரும் மேடம். அதுல வந்து பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் முதல்லயும் வருது, ரெண்டாவதும் வருது. அப்ப நாங்க எதை கொண்டாடுறது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிறந்த நாளை வந்து எப்போதுமே ரெண்டாவது வரக்கூடிய நட்சத்திரத்தை தான் நம்ம எடுக்கணும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா சூரிய உதயத்துல அந்த நட்சத்திரம் டிராவல் ஆகணும். இப்ப வந்து சூரிய உதயம் ஆறு மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஆறு மணிலிருந்து எட்டரை மணி வரை பரணி நட்சத்திரம். ஒரு குழந்தை ஆவணி மாசம் பரணி நட்சத்திரம் பிறந்திருக்குன்னா இப்ப வரக்கூடிய அடுத்த மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஆவணி மாசம் வருது இல்லையா? ஆவணி மாசத்துல பரணி நட்சத்திரம் வந்து ஆஹ் காலையில ஆறு டு எட்டரை ஒன்பதுக்குள்ளேயாவது டிராவல் ஆகணும். அந்த நாளை தான் நம்ம வந்து பிறந்த நாளா கொண்டாடணும். பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு வந்து தயவு செய்து கேக்கு வாங்கி கட் பண்ணி அதை வந்து இது பண்ணாதீங்க. ரொம்ப பெஸ்ட் என்னன்னா ஃபர்ஸ்டா குழந்தைங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு சொல்லி கொடுங்க. நம்ம சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு புரியும். டீச்சர்ஸ்ட அவங்க டீச்சருங்கிறவங்க குரு, அவங்கள கால் கால் தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோ, அவங்க தான் உனக்கு ஞானத்தை தர்றவங்க அப்படிங்கிற அந்த பணிவு நம்ம வந்து சொல்லி கொடுக்கணும். நம்ம குழந்தையா இருக்கும் போதே பர்த்டே அன்னைக்கு வந்து அவங்க கையில ஒரு சாக்லேட்டோ ஒரு கடலை மிட்டாயோ ஏதாவது கொடுத்து டீச்சர்ஸ்ட்ட நீங்க வந்து வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ, அப்பா அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டி, நெய்பர்ஸு. ஏன்னா ஒரு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது அவ்வளோ நல்ல எனர்ஜி வந்து டிரான்ஸ்லேஷன் ஆகும். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ டிஎன்ஏல கூட ப்ரூஃப்டு, இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்கா வந்து பெரியோர்கள் சொல்லியிருக்கிறாங்க இல்லையா, இதெல்லாமே வந்து ப்ரூஃப்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாத்தாவோ பாட்டியோ ஒரு பேரனோ பேத்தியோ வந்து ஒரு கட்டி அணைச்சு அவங்களுக்கு ஒரு கிஸ் பண்ணும்போ அவங்களுடைய அந்த டிஎன்ஏ வந்து ஸ்டிமுலேட் ஆகுது. அவங்களுடைய அந்த டிஎன்ஏ வந்து ஒரு பாசிட்டிவ் ரேஞ்சில் வந்து அந்த எனர்ஜி லெவல் வந்து பிரபஞ்ச சக்தியிலேருந்து ஈர்க்கும். ஏன்னா தா குழந்தை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஜென்மம் யாருன்னு கேட்டிங்கன்னா அப்பா அம்மா தான். அதுக்கப்புறம் தான் யாருமே, அது அதுக்கப்புறம் தான் எல்லாருமே வருவாங்க. ஸோ அவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கணும். கோயில்ல போனா இப்படி எல்லாம் சாமி கும்பிடணும், இப்படி வந்து இது பண்ணணும். அது நம்ம வந்து சாமிகிட்ட போய் அது வேணும் இது வேணும்னு ஆர்டர் பண்ணக்கூடாது. நம்ம போய் அவங்கள போய் என்ன பண்ணணும், ஸ்துதி பாடணும். இப்போ வந்து நம்ம ஒருத்தரை வந்து அஹ் பார்க்க போறோம், அவங்க அவங்களோட குட்னஸ் நம்ம சொன்னா தானே அவங்களுக்கு பிடிக்கும். ஆஹ் சூப்பர் ஆயிட்டீங்களே, நல்லா இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும் போதுதான் ரெண்டாவது நம்ம கிட்ட பேசுறதுக்கே நான் அவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி தான் வந்து தெய்வங்களும், தெய்வங்கள்ட்ட நம்ம போய் ஸ்துதி பாட பாட நம்ம வந்து அவங்களுடைய அவங்கள வாழ் நம்ம வந்து ஸ்துதி பாட அவங்க நமக்கு திருப்பி வாழ்த்துவாங்க. இதுதான் பேசிக் கிரைட்டீரியா. அது தெய்வமா இருந்தாலும் சரி, மனுஷங்களா இருந்தாலும் சரி, இதுதான். இது வந்து பிறந்த நாள் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்து மத சமயப்படி உண்டான கிரைட்டீரியா தான் நான் சொன்னேன். ஸோ நீங்க டேட் ஆஃப் பர்த் எல்லாம் கொண்டாடாதீங்க. ஏன்னா டேட் ஆஃப் பர்த்துங்கிறது நம்மளுடைய கணக்கு கிடையாது. நீங்க இப்ப இருக்கிற இந்த ஆகஸ்ட் மந்த்து, செப்டம்பர் மந்த் எல்லாம் நம்மளோடது கிடையாது, அதெல்லாம் இங்கிலீஷ்காரங்களோடது. நம்மளுடைய மாதங்கிறது தமிழ் மாதம்தான். மலையாளிஸ்க்குன்னா மலையாள மாதம் வரும், அப்படி அதை க கணக்கு பண்ணணும். சரி, மாதங்களை பத்தி சொல்லும் போது நான் அந்த ஒன்னாம் தேதியை கண்டிப்பா நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா இப்போ உங்க வீட்டுல வந்து பண கஷ்டம் இருக்குது, அந்த பண இது இது இந்த டாபிக் முடிஞ்சுது, பிறந்த நாள் டாபிக்கு ஓகேங்களா? பிறந்த நாள் டாபிக்கு. இது.